om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் முருகன் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் என்னுடைய பாதங்களை காட்டினேன். என் பாதம் தொட்டு ஆசி பெற்ற உன் வாழ்வில் இனி எல்லா அற்புதங்களும் நிகழும். உன் வீட்டிலும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி உன் வாழ்வில் உனக்கு தேவையான பண வசதிகளும் வந்து சேரும் என் செல்வமே. இனி ஒருபோதும் நீ எதை யோசித்தும் எதையும் யாரிடம் யாசித்தும் கவலை கொள்ள அவசியமில்லை. உன் மனதை வீழ்த்தக்கூடிய தாழ்த்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செய்யதானே உன் அப்பன் முருகன் உனக்கான செல்வ வளத்தை அதிகரிக்க வந்துள்ளேன். ஒரு மனிதனுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பது கூட இப்போதெல்லாம் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயமாகிவிட்டது. முன்பெல்லாம் மனிதன் நன்கு திறமையோடு இருந்தால், நன்கு செயல்களை செய்யக்கூடியவனாக இருந்தால், நல்ல குணம் படைத்தவனாக இருந்தால் எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது ஒருவனுடைய செல்வ சேமிப்பை பார்த்தும் அவனுடைய வசதி வாய்ப்பை பார்த்தும் மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிட்டது. ஆனால் இந்த சூழ்நிலை தொடரும்படி நான் விட்டுவிட மாட்டேன். இருந்தாலும் என் அன்பு பிள்ளையான நீ செல்வ வளத்திற்காக கஷ்டப்படக்கூடாது, பண கஷ்டத்தால் முடங்கிவிடக் கூடாது என்பதற்காக தான் உன் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்குவதற்காக என்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்தேன். தேவையில்லாத விஷயங்களில் சிந்தனையை பறிகொடுக்காமல் இருப்பவன் பணம் இல்லாமலேயே பணக்காரனாய் இருக்கலாம். ஆமீன் செல்வமே, மனநிறைவு கொண்ட மனிதர்கள் எல்லாரும் நிச்சயமாக வசதி படைத்தவர்கள்தான். தன்னிடம் கொஞ்சமே இருக்கிறது என்றாலும் அதை கொண்டு நிறைவாய் வாழ நினைப்பவர்களுக்கு கூடிய விரைவில் பணம் வந்து சேரும். ஆனால் ஒரு சிலர் செல்வ லட்சாதிபதியாகவே இருந்தாலும் கூட இன்னும் கோடீஸ்வரனாய் ஆக வேண்டும், இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என காசு பணத்தின் மீது ஆசை கொண்டு அதற்காகவே ஓடி ஓடி போய்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அவர்கள் திருப்தி அடையவும் மாட்டார்கள், அவர்கள் மனம் நிறைவடையவும் செய்யாது. மனிதர்கள் என்றாலே குற்றமும் குறையும் கொண்டவர்கள் தானே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடமும் இப்படி குறைகள் இருக்கும். அவர்களுடைய குறைகள் கொண்ட பக்கத்தை மூடிவிட்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய நிறைவான நல்ல குணத்தை யோசித்து எல்லாருக்கும் அன்பு என்கிற கதவை திறந்துவை. உன்னுடைய அன்பு உண்மையாய் இருக்கும் பட்சத்தில் இந்த உலகமே உனக்கு உண்மையானதாகவும் பிரகாசமானதாகவும் நிச்சயம் இருக்கும். ஒரு மனிதனுக்கு தன்னுடைய பாவம் வந்து அவனுக்கு கண் முன்னால் வந்து நிற்காத வரையிலும் புண்ணியம் ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருக்கும். அப்படிதான் உன் வாழ்விலும் நீ செய்த நன்மைகளுக்கான பலனாக புண்ணியத்தை கொடுப்பதற்காக நான் வந்துள்ளேன். அதே போல ஒரு சிலர் பாவம் செய்துவிட்டு நன்றாக வாழ்வதைப் போல தெரிந்தாலும் அவர்கள் செய்த பாவத்தின் பிடியிலிருந்து அவர்கள் தப்பிக்கவே முடியாது. நீ செய்த நன்மைகளுக்காக எப்படி இப்போது உனக்கு நன்மையை கொடுக்க வந்தேனோ அற்புத பலன்களை கொடுக்க வந்தேனோ அதுபோல ஒரு சில மனிதர்களின் தவறுகளுக்கும் நிச்சயமாய் நான் தண்டனை கொடுத்தே தீருவேன். தற்பெருமை பேசுபவர்களை கூட மன்னித்து விடலாம். ஆனால் அகம்பாவம் கொண்டு அடுத்தவரை அழிக்க நினைப்பவர்களை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். இந்த உலகத்திலேயே நான் படைத்த படைப்புகள் நிறைய இருந்தாலும் மனிதனுக்கு மட்டும்தானே சிரிக்க தெரியும். மற்ற உயிர்கள் எதுவும் சிரிப்பது கிடையாது. அதே போல ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பற்றி சிரிக்கும்படியும் மனிதன்தான் சில கேவலமான வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். என் அன்பு பிள்ளைகளே, யாரும் உன்னை எந்த குறையும் சொல்லாத அளவிற்கு நேர்மையாக, நீதிமானாக, நியாயமுள்ள ஆளாக நீ வாழ வேண்டும். மற்றவரை அடித்து ஏமாற்றி பிழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரவே கூடாது என் செல்வமே. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறே கிடையாது. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைவதற்காக உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் கஷ்டப்படாமல் சோம்பேறித்தனமாக இருந்தால் அது தவறாகிவிடும் அல்லவா? எப்போது நீ எதை அடைய ஆசைப்பட்டாலும் அதை அடைவதற்கான வேலைகளையும் தகுதிகளையும் செய்து கொண்டே இரு. எவன் ஒருவன் தான் தான் பெரிது என நினைக்கிறானோ, தன்னை மிக பெரியவனாக நினைத்து கொண்டிருக்கிறானோ, அவன் நிச்சயமாய் தாழ்த்தப்படக்கூடியவன் தான். எவன் தன்னைத்தானே அடக்கமாக நினைத்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் உயர்த்தப்படக்கூடியவன். இந்த உலகில் இருக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகங்கள் இருக்கிறது. ஒன்று உனக்கு தெரிந்த விஷயம், இன்னொன்று அதை பற்றி மற்றவர்களுக்கு தெரிந்த விஷயம், மூன்றாவது உண்மையிலேயே நடந்த விஷயம். ஒரு நடந்த விஷயத்திற்கு ஏன் மூன்று முகங்களை சொல்கிறேன் என யோசிக்கிறாயா? எந்த விஷயம் நடந்தாலும் அது நடந்தது ஒரு மாதிரி இருக்கும், மற்றவர்கள் பேசுவது ஒரு மாதிரி இருக்கும், உனக்கு தெரிந்தது ஒரு மாதிரி இருக்கும். அப்படித்தானே இந்த உலகில் எல்லா விஷயங்களும் உலா வருகின்றன. உண்மை ஒரு பக்கமும் பொய் ஒரு பக்கமும், உண்மையும் பொய்யும் கலந்தது ஒரு பக்கமும் உலவித் திரிகிறது. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற்று தைரியமாய் வாழலாம். உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுக்காமல் செல்வச் செழிப்பாய் சீமாட்டியாய் செல்லம் கொடுத்து பிள்ளைகளை வளர்த்து விட்டால் பின்னாளில் அவர்கள்தான் கஷ்டப்பட வேண்டும். அவர்களுக்கு சரியாக முடிவெடுக்கவும் தெரியாது. ஒரு சுந்தரு துன்பமோ பிரச்சனையோ வந்தால் கூட துவண்டு போய்விடுவார்கள். நீ அப்படி உன் பிள்ளைகளை வளர்க்க வேண்டாம் என் செல்வமே. கொஞ்ச நஞ்சமாவது அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கஷ்டத்தை கற்றுக் கொடுத்து அதை சமாளிக்க வேண்டிய திறமையையும் அவர்களுக்குள்ளேயே உருவாக்கி வளர்த்துவிடு. உன்னை குற்றம் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மண்ணில் இதுவரை யாரும் பிறக்கவில்லை. ஏனெனில் இம்மண்ணில் வாழ்பவர்கள் யாரும் உத்தமர்களே இல்லை அல்லவா? நல்லவர்களை காட்டிலும் கெட்டவர்கள் நிறைந்த இந்த கலியுக காலத்தில் யார் யாரை தான் குற்றம் சொல்ல முடியும்? எல்லாருக்குள்ளும் குற்றம் குறைகளும் நிறைகளும் இருக்கத்தான் செய்கிறது.
மற்றவர்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு வழிகாட்டுவார்கள். ஆனால் நீதானே அந்த இடத்திற்கு போய் சென்று சேர வேண்டும். முயற்சி எப்போதும் உன்னுடையதுதான் என்பதை மறவாதே. அடுத்த நொடி என்ன நடக்கப் போகிறது என தெரியாமல் அதிசயமாகத்தானே எல்லா மனிதர்களின் வாழ்க்கையும் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறுகாலம் கொண்ட இந்த உலக வாழ்க்கையில் எதற்காக தற்பெருமையும் கோபமும் செருக்கும் ஆணவமும்? இது எல்லாமே குப்பை. இதை தூக்கி போட்டுவிட்டு உண்மையான உலகத்தை, உண்மையான வாழ்க்கையை யதார்த்தமாய் வாழப்பார். உன் துன்பத்திற்கு எது காரணமாக இருந்தாலும், யார் காரணமாக இருந்தாலும் அதை மனதில் வைத்துக்கொண்டு எரிச்சலையும் கோபத்தையும் இன்னொருவர் மீது காட்டாதே. நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல வேண்டிய காலகட்டம் இது. கனிவாய், பொறுமையாய், அன்பாய், பாசமாய் முன்னேறிப்போ. ஏனெனில் நாளை என்ன நடக்கும், அடுத்த வருடம் என்ன நடக்கும் என சொல்ல முடியாதல்லவா? ஒருவேளை நீ பின்னோக்கி வர நேர்ந்தாலும் யாராவது நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் உன் குணத்தை பார்த்து உனக்கு உதவ வருவார்கள். அதனால்தான் எப்போதும் நல்ல குணத்தை வளர்த்து கொள்ள சொல்கிறேன். உன் வாழ்வில் உனக்கு இருக்கும் எதிர்ப்புகளைக் கண்டு பின்வாங்கி விடாதே. நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வருகிறது என்றால் அது உன் வெற்றிக்கான அறிகுறி. மனிதன் சும்மா இருக்கும்போது அவனுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். ஆனால் சம்பாதிக்க வேண்டும், பேரும் புகழும் பெற வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என நினைத்து அதற்கான முயற்சிகளை செய்யும் போது நிறைய பேர் எதிரிகளாக உருவாகுவார்கள். உன் அருகில் இருக்கும் மனிதர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய். உயர்ந்த மனிதர்களோடு எப்போதும் உன் நட்பை வைத்துக்கொள். முட்டாள்களின் உலகத்தில் அறிவாளிகள் எப்போதுமே பைத்தியக்காரர்கள் தானே. அறிவாளிகள் தன்னைத்தானே வளர்த்து கொள்வார்கள். ஆனால் மூடர்கள் தன்னைத்தானே அழித்து கொள்வார்கள். அவர்களது குணமும் செயலும் ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கே அழிவை கொடுத்துவிடும். நீ பார்த்து நடந்து கொள் என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் இடையூறுகளையும் தடங்கல்களையும் கண்டு ஒருபோதும் அஞ்சி விடாதே. அது எல்லாமே உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் நான் கொடுக்கிறேன். முடிவெடுக்க முடியாத குழப்பமான சூழ்நிலை என்பது எல்லார் வாழ்க்கையிலும் வந்து போகும். அப்படி உனக்கு முடிவெடுக்க தெரியாத சமயங்களில் அதை பிரபஞ்சத்தின் கைகளில் விட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. உனக்கான பல சிறப்பான முடிவுகளை இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக தானே நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். புரிந்து நடந்து கொள்ளேன் செல்பவன். மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக கிடையாது, அது வழிநடத்தி செல்வதற்காக மட்டுமே வைத்து கொண்டப்படுகிறது. அப்படிதான் நானும்.